அப்புறம் பெட்டிக்காரர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா தான் ஒரே மாதிரி தான் இருக்கேன்.
ஒரே மாதிரி இருக்கீங்க. சரி, சாப்பிட்டீங்களா?
சரி, நீ ஊட்டி விட போறியா?
போங்க பெட்டிக்காரர், உங்ககிட்ட போய் கேட்டேன் பாருங்க, என்ன சொல்லணும்?
இருமா, சாப்பிட்டீங்களான்னு கேட்கிறேன், சாப்பிடல. நீ ஊட்டி விட போறியா? இல்லை இல்லை.
சரி, சாப்பிடனே விடுங்க.
அப்புறம் என்ன? சரி போ.
போங்க திரும்பி.
ஆ சாப்பிடலன்னா சரி கேட்கல, நீ போ. ஆரம்பிச்சியே.
சரி போவா.
இல்லைம்மா. சரி அடுத்து அப்படி போ.
அப்புறம் ஆறாண்டுக்காரர் நல்லா இருக்கீங்களா?
பையனுக்கு
ஆ, நல்லா சிரிச்ச முகமா இருக்கீங்க இன்னைக்கு. அப்புறம் மிருதங்காரர் வாங்க, நல்லா இருக்கீங்களா?
குடும்பத்தை கெடுத்துருவான் யாரோ.
யார? அப்புறம் தாளக்காரர் வாங்க, நல்லா இருக்கீங்களா? தப்பு நீங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பேசுது அந்த பிள்ளை கேட்குதுன்னா நல்லா இருக்கும். ஒண்ணு தங்கச்சி சொல்லுங்க, இல்லை ஏதாவது ஒன்று சொல்லுங்க, பிக்கப் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க. பிக்கப்னா என்ன? தம்பின்னு கொடுங்க. சின்ன பிள்ளை, நீங்க நீங்க கொடுக்குற அந்த என்கரேஜ்மெண்ட் தான் எல்லாமே.
சரி பெட்டிக்காரே, வந்தாலே ஆரம்பிக்குமா?
நான் நாங்கள் ஆரம்பிச்ச முன்னாடி நீ தான் ஆரம்பிக்கணும்.
ஓ, அப்ப நான் தான் ஆரம்பிக்கணுமா? நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ம், என்னடா கொடுமையா இருக்கு.
என்ன ஆரம்பிச்சீங்க?
சரி இல்லைம்மா, நான் ஆரம்பிச்சுட்டேன். உன்னோட திறமையை இனிமேல் பாடணும், ஆட்டத்தை காட்டணும்.
ஆமா, இப்ப ஏன் திறமைய காட்டுவோமா?
ஆ ஆ எப்பதான் காட்டுவேன்.
கண்ணிமைக்கும் நேரத்துல கா
சபாசரா. கண்ணி மட்டும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
நேரத்துல காதல் கொண்டேனடி, கண்மணி கையில் வந்தா கடிச்சு திண்டனடி, ஓ சிரிக்கி போன நடி உன ஒரு தடவை பார்க்கையில நான் சிரிக்கி போன நடி உன பார்க்காத நேரத்துல
கண்ணி மட்டும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
வரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரம் போல நீ கிடைச்சா ஒன்ன மிச்சம் யாரும் இல்ல.
அண்ணே, பஸ் வழி விடுங்க. பஸ்.
ஆஹா சூப்பர். ஓஹோ அடாடாடா.
பெட்டிக்கார் வாயில என்ன வச்சிருக்காரு?
ஆ
பொம்பளைன்னா நிப்பாட்டு போ முத.
ஏய்
நான் உங்க அப்பாவுக்கே ஆள் ரூம் வச்சுக்கா.
இப்படி சொல்லாத உனக்கு கிளம்பி.
என்ன எதிர்த்து பேசுற?
நான் கேட்கிறேன்
பொம்பளை பார்த்து அப்படி ஹி ஹி ஹின்னு இருந்தா பத்தாது.
ஏய்யா, நான் கேட்கிறேன்.
ஓவர் சும்மா வருமா?
நான் நாடக உலகத்தை வந்து
அண்ணே என் டியூட்டில கரெக்டா இருக்கேன்ல.
இருப்பா, நாடக உலகத்துக்கு நான் வந்து இப்படி ஒரு வெடக்கோழியை இன்னைக்கு தாண்டா பார்த்துருக்கேன். பூரா அங்கோட கிளவியெல்லாம் வருது.
இப்பத்தே வந்திருக்கு, இப்பத்தே வந்திருக்கு.
இன்னைக்கு தாண்டா நல்லா இருக்கு.
அதையும் விரட்டி தொலைஞ்சிடாத ஆசிரமத்துக்கு போக பாட்ட
ஆர்வம் நீங்க தள்ளடிக்காதீங்க.
ஏய் அப்படிலாம் சொல்லாத. நான் சும்மா பேச வேண்டாமா, ஜாலியா பேசுவேன், ஜாலியா இருப்பேன்.
ஆ ஆ
ஆனா மற்ற கெட்ட எண்ணம் கெட்ட தவறான விஷயம் என்கிட்ட இருக்காது.
தெய்வம் உண்மையான தெய்வம்.
உன்னை கேட்கும்
ஆமாச்சியம்மா, உன்னை கேட்க
அம்மா நான் கேட்கிறேன். நெக்ஸ்ட் அடுத்து என்ன தள்ளிக்க மைசூருக்காரர் தம்பி அதையே திருகிட்டு இருக்கு. இங்கிட்ட பார்த்தா தான் என்ன வாழ்க்கையில நம்ம என்னத்தை கண்டோம், அதையே திருகிட்டு இருக்கீங்க. திரும்பி பாரு, கொஞ்ச நேரம் ரசிச்சு பாரு. வாலிம்னா ஏற்ற சொல்ல நல்லா இருக்கு, நீ கொஞ்சம் ரசிச்சு பாரியா. ஆனா உண்மையை நாடக அமைப்பாளர் ரகுதேவா நான் அவனை ரொம்ப பாராட்டுறேன். இப்படி இந்த மாதிரி வட கொலைய போடணும் அப்படி இருக்கும். தொழில் செய்ய தொழில் செய்ய.
சரி விடுங்கற, உங்களுக்கு எனக்கு ஒரு போட்டி.
என்னடா ஏம்மா நான் செவிலின்னு இருக்கேன், என்கிட்ட போட்டியா?
அப்ப உங்களுக்கு எனக்கு போட்டினா ஒட்ட ஒத்த ஆகாதா உங்களுக்கு? போட்டி
அசிங்கப்பட்டார் ஹார்மோனியக்காரர்.
ஏறுமா என்ன போட்டி?
நான் நான் பாடுவேனா, நான் அங்கேருந்து வருவேனா?
சரி படி புரியல.
ஆ பெட்டுக்காரே, நீங்க நாலு பேர் வாசிப்பீங்களா?
சரி சரி ஆ ஆ ஆ ஆ நீ எங்க இருந்து வர்றேன்னு எனக்கு தெரியல.
நான் அங்கேருந்து வருவேனா? ஆ ஆ ஆ இந்தா அங்கேருந்து வருவேன்.
சரி அப்ப இன்னொரு விஷயம் வச்சுக்கோ, நம்ம ஊர்ல முடுவார்பட்டியில நான் பாடுற பாட்டு நீ ஆடிடுவியா?
ஆ அது ஏன் முடியாது? இவ்வளவு நேரம் ஆடினா என்னால முடியும்.
முடியும். ஐய நான் பாடுற எந்த பாட்டு வேணாலும் பாடுவேன், உன்னால முடியும், ஆட முடியுமா?
ஆ நீங்க பாட்டு எங்க மேல அதுக்கு ஏத்த மாதிரி நான் ஆடுவேன்.
அப்படியா?
ஆமா வாங்க.
நீங்க போட்டு வச்சிருவோமா? வாங்க வா.
நீங்க பெட்டுக்கார டான்ஸ் ஆட பாத்துருமா?
ஓகே பெட்டிக்காரா
டான்ஸ் ஆட பாத்துருமா? ஆ வாங்க வாங்க, நான்
பரவாயில்லையே, நான் உன்னை சின்ன பிள்ளை நினைச்சேன், நீ என்னையே வேலை வாங்க நினைக்கிறியே.
பார்த்து சைஸ் எடை போடக்கூடாது, ஆளை பார்த்து எடை போடணும்.
சரி அப்படியா?
ஆமா வாங்க, இப்ப பார்க்கலாம் வாங்க.
இப்ப பாத்துறேன், நான் ஏட போட்டுறேன் இன்னைக்கு. அப்படியா? வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன். எங்க பாப்பா? வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன். நேற்று பூத்தாலே ரோசா முட்டு பறிக்க கூடாது லேசா சிட்டு கிட்ட வந்தாலே குமரி சிட்டு. நேற்று பூத்தாலே அம்மா ஆஹா அண்ணத்தாடுறார் ஒத்துக்கோ ஒத்துக்கோ நட்டு வெகதா ஒத்துக்கோ. அத்தோருமையும் குருமாடு அவ போட்டாத நமக்கு சாப்பாடு. சீருடா சீருவே சீருடா சீரு அண்ணத்தாடுறார் ஒத்துக்கோ ஒத்துக்கோ நாட்டு வெகதா ஒத்துக்கோ ஒத்துக்கோ. ஆ.
ராமே ஆனாலும் ராமனு ஆனாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. ராமே ஆனாலும் ராமனு ஆனாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. நான் தான் நான் வாசிடாரே, உனக்கு என்ன பிரச்சனை? நீ கேட்டா கேட்டதை தருவேன், கிட்ட வரத்தை வாங்கி கேட. ராமே ஆனாலும் ராமனு ஆனாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. அண்ணே ஜோ இல்ல ஜோறு கை தட்டுங்க.
பெட்டிக்காரே
என்னன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கு, கொஞ்சம் அனுசரிச்சு போவோம். நம்ம எத்தனையோ டான்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம் நம்ம என்னோட அனுபவத்துக்கு. ஆனா மிகவும் சிறப்பாக ஆடிய பேர் என்ன?
பெட்டிக்காரர் தான் நீங்க இங்க சொன்ன போட்டியா?
சிந்திஜாவா? மிகவும் சிறப்பு, சூப்பர். அங்கே கை விட அங்கே.
அதே அப்பா
யாரே பெட்டிக்காரர் தானே? பெட்டிக்காரர் தானே? ஆனந்த்
ஆனா எங்க அண்ணன் அருணனை நினைச்சா எனக்கு
<laughs>
எந்த நேரமும் பொய்யா சொல்றேன்.
எப்பா தொழில் வந்து இது தருமா இல்லையா? தொழில வந்து நம்ம போறாமே நமக்கு
ஆனந்த்காரர் கத்தாதீங்க, எனக்கு பயமா இருக்கு. ஆ ஆ ஆனந்த் கத்துற பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
ஏன் பயப்படுற? யாரு
ஒருவேளை பைத்தியம் கிட்ட புடிச்சிருச்சுன்னா ஆறு
இவன் பண்ற ஆக்ஷன் பத்தியா?
பைத்தியம் முடிச்சுன்னா அதுக்குன்னு ஒரு லேகியம் வச்சிருக்கேன்.
அந்த லேடி யாரு?
உனக்கு பைத்தியம் பிடிச்சா நீ எப்படி அந்த வேகத்தை நீ திம்பியாடா?
ஏய், ஓஞ்ச வீட்டுக்கு நான் இல்ல, உங்க அப்பாவுக்கே நான் இல்ல.
சரி சரி, சண்டை பண்ணி விடுங்க.
பெரிய ஆளா இருப்பான் இருக்கப்பா.
பெட்டிக்காரே, இதான் நீங்க சொன்ன ஆட்ட மாட்டோமா?
இவன் இப்படி சொல்றானே, எங்க அப்பாவுக்கு ஆல்ரெடி வச்சவன்னு, உங்க அப்பானுக்கு நான் பெட்டி வச்சேன்டா. ஆனா இன்னொன்னு, இந்த பிள்ளையினால நாங்க ரெண்டு பேரும் என்னைக்கு நான் இன்னைக்கு வாட்சியை உடைச்சேன், இன்னைக்கு செல்ல உடைக்க போறேன் நான்.
பெட்டிக்காரே,
இன்னைக்கு தண்ணியை போட்டு பெட்டியை உடம்பும்னா
ஏன்டா பெட்டியை உடைக்கிறேன்?
ஆல்ரோடுக்காரே, நம்ம நம்ம ரெண்டு சேர்ந்து பெட்டி உடைப்போமா?
அட கொலகார பாவிகளா. ஏப்பா நான் கேட்கிறேன், இந்த பெட்டி மேலேயே உங்களுக்கு இந்த கோவம்?
கோவம் இருக்கனால நான் இங்க வந்து இந்த குத்து குத்திட்டு இருக்கேனே. ஆ
சரி, நெக்ஸ்ட் அடுத்து ஆல்ரோடு, அடுத்து மிருதம் போடு, ஒரு போடு. ஆ போடு.
அடி திருவாரூர் தேரு
திருமாறு தேரு பக்கவாடா, திருவிழா உனக்கு பத்தையடா, ஆம்பள உனக்கு மாமா வாடா.
நான் விரதத்துல இருக்கேன். நான் வந்து இமயமலை நோக்கி போயிட்டு இருக்கேன்.
அப்படியா? ஐயோ,
அதனால நீ இங்க ஆல்ரவுண்டு மிருதங்கம் தாளம் போய் போயிரு.
யாரு டான்ஸ் ஆட வேணாம்னு சொல்றானோ அவனுக்கெல்லாம் இந்த நிலைமை.
அங்கிட்டு போட.
இல்ல
நான் விரதத்துல இருக்கேன். நான் இமயமலை நோக்கி போயிட்டேன். பெண்கள் வேற
நீங்க நாலு பேருமே நல்லா ஏமாந்துட்டீங்க.
என்னது
நாங்க நாலு பேருமே வர போறது இல்லையே.
வரல.
ஏ போமா, நீ இல்லைன்னா எங்களுக்கெல்லாம் முத்ரா சித்தப்பா தாளக்கார கூட கிடைக்காம போயிட்டாரு.
போற போற
அடி திருவாரூர்
திருவாரூர் தேரு பக்கவாடா. ஓகேடா, சூப்பரா.
ஆல்ரவுண்டு சூப்பர்ப்பா. ஆ நல்லா என்ன கோவனே தெரியல.
ஏறே, நாடக உலகத்துல ஒரு ஆல்ரவுண்டு ஒரு சில பேர் இருக்காங்க.
ஆ
அதுல பிடித்த ஒரு ஆல்ரவுண்டு யாருன்னு சரவணகுமார் தான். ஜாலியா பேசுவான். அங்காளி பங்காளி சகல. இவன் தங்கச்சி நாங்க அடிக்கணும், என் தங்கச்சி இவன் அடிக்கணும்.
மாத்தி மாத்தி
குடும்ப சூழ்நிலை, சொத்து அங்கிட்டு இங்கிட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி கே கே எம் கபாடி குழு அந்தமானை சேர்ந்த அந்தமான் படி சேர்ந்த அன்புள்ளங்கள்
இந்த டான்ஸ்கார பிள்ளைய பாராட்டி
ஏன் என்னாச்சு? இந்த மைக்ல எடுத்திருந்தா போட்டு
ஏ இருடே நாலு ஆறு ஏழு ஆக மக்கா.
நூறு ரூபாய் அன்பளிப்பாக சிந்திசா அவர்களுக்கு நூறு அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அன்பளிப்பு வழங்கி அன்படுத்த நன்றி கொடுக்குறேன். உங்க அம்மாட்ட கொடுத்துறேன், வச்சிரு.
என் அம்மா அப்பா
பாத்தியா உனக்கு அப்பா வேணுமா?
அடுத்து வந்து அப்புறமா வாங்கிக்கிறேன். இப்ப நான் ரொம்ப பிஸியா இருக்கேன். எனக்கு அன்பளிப்பு அளித்த ஐயாவுக்கு மிக்க நன்றி.
அன்பளிப்பு வழங்கி அன்பு உள்ளங்களுக்கு நன்றி.
ஆமா தப்பா சொல்லிட்டேன். எனக்கு அன்பளிப்பு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி. சரி சரி, வெட்டடா. அடுத்து அடுத்து ஆ
அடுத்துனா உள்ள ஒரு ஆள் ஒண்ணு இருக்கு.
நான் போகணுமா? அவர் தாங்க வெளில வரணும்.
இல்லடா, நீ போனா அவங்க வெளியே வருவாங்கல்ல.
நாங்க புதுசு, எங்களுக்கு தெரியாது, நீங்களே சொல்லி கொடுங்க.
நானும் தான் புதுசு, எனக்கும் தெரியாது.
ஏ எனக்கு தெரியும், நீ இன்னும் எத்தனை பேர் ஒரு நாள் சாவ போறாங்கன்னு தெரியல. சரி நான் சொல்றேன், நீ போயிட்டு சீக்கிரம் அவங்கள அனுப்பிச்சு விடுற.
எது?
நீ உள்ள போனா அவங்க வந்துருவாங்கடா.
ஐயோ இல்ல, நீங்க தப்பா சொல்றீங்க. பாத்தீங்களா, நான் வந்தோடனே அவங்க எழுந்து போறாங்க. விடிய வரைக்கும் நீங்க யாரும் எழுந்து போக கூடாது. எழுந்து போனீங்கன்னா சாம விட்டுருவேன். என்ன பண்ணிக்காரு?
என்ன
விடிய வரைக்கும்
இருங்க, அது என்ன சொல்லி ஏதாவது சொல்லி மீண்டும் மாத்திராதீங்க.
விடியற வரைக்கும் நீங்க எப்படிதான் உட்கார்ந்து இருக்கணும். எழுந்து போனீங்கன்னா அப்புறம் நான் சாமா விட்டுருவேன்.
என்ன சாப்பிட போற? என்னம்மா சாப்பிட போற?
அவங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் தான்.
ஏருமா இருமா, இப்ப எங்கள்கிட்ட வந்தங்கிற லைட்டா அப்படி லேசா அப்படி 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 ஒரு ஒரு பாட்டு வேணாமா?
பாட்டா
ஒரு ஒரு ஆட்டம், ஒரு ஆடியன்ஸ்க்காண்டி, நம்ம இளைஞருக்காண்டி, நம்ம தம்பிகளுக்காண்டி.
ஏன் ஃபேன்ஸா? என்ன பாட்டு?
சரி, இந்த தம்பிகளாம் ஆமா சரி.